கள்ளக்குறிச்சி அவிரியூர் கிராமத்தில் உள்ள அரசு பள்ளியில் காலை உணவு சாப்பிட்ட மாணவர்களுக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டது. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் கார்த்திக் வழங்க கேட்கலாம். கார்த்திக், வணக்கம். அரசு பள்ளியில் காலை உணவு சாப்பிட்ட மாணவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. முதற்கட்ட விவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
அதாவது பிரீதா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் அருகே இருக்கக்கூடிய அவிரியூர் ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளியில படிக்கக்கூடிய தொண்ணூத்தி ஒரு மாணவர்களுக்கு இன்று காலை வந்து அந்த பள்ளியில வந்து காலை உணவு திட்டத்தின் கீழ் வந்து அவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டிருக்கிறது. பொங்கல் மற்றும் சாம்பார் ஆகிய உணவு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாப்பாட்டில் வந்து உட்கொண்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு திடீரென வாந்தி மயக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இதனை உடனடியாக அறிந்த ஆசிரியர்கள் மற்றும் சத்துணவு பொறுப்பாளர்கள் பாதிக்கப்பட்ட மாணவர்களை உடனடியாக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் வானாபுரம் ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் அந்த மாணவர்கள் வாந்தி எடுத்ததற்கான காரணம் என்ன என்பது குறித்து ஆராய்ந்த போது அவருடைய காலை உணவில் உட்கொண்ட பொங்கலில் வந்து பல்லி விழுந்ததாக தெரிய வருகிறது. மேலும் அதனை உடனடியாக அப்புறப்படுத்திவிட்டு மாணவர்களை வந்து மேல் சிகிச்சைக்காக கள்ளக்குறிச்சி அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் வந்து சம்பவ இடத்திற்கு வருவாய் மாவட்ட வருவாய் அலுவலர்கள் மற்றும் வந்து பிடிஓக்கள், அரசு அதிகாரிகள் ஆகியோர் சென்று மேலும் வந்து இது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மாணவர்களுக்கு அரசு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் செய்தியாளர்கள் செய்தி சேகரிக்க சென்ற போது மருத்துவர்கள் செய்தி சேகரிக்க விடாமல் தடுத்து வந்துள்ளனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. மேலும் மாவட்ட ஆட்சியரும் பாதிக்கப்பட்ட மாணவர்களை வந்து நேரில் சென்று மருத்துவமனையில் ஆறுதல் கூறி வந்திருக்கிறார். ஆனால் செய்தியாளர்களை வந்து செய்தி சேகரிக்க விடாமல் மருத்துவர் ஒருவர் வந்து வெளியே தள்ளிவிட்டு கதவை சாத்திய சம்பவம் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.